சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தமிழ்செல்வி டாக்டர் ஆகணும்னு படிக்க காலேஜுக்கு போனது கொஞ்சம் கூட பிடிக்காத சாவித்திரியும் இங்கே தாமரையும் காலேஜுக்கு போன தமிழ்செல்வி அங்கே யார்கிட்டலாம் பேசுகிறாங்க, எப்படியாவது தமிழ்செல்விக்கு நல்ல பேர் கிடைக்கவே கூடாது, தமிழ்செல்வியை பற்றி வீட்டில் எல்லாருக்கும் தப்பு தப்பாக சொல்லி சேதுவையும் தமிழ்செல்வியவும் நல்லபடியாக பிரிச்சுட்டு இந்த தமிழ்செல்வி இருந்த இடத்துல என் பொண்ணு தாமரை சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அங்கே காலேஜில் ஏற்பாடு பண்ணி வச்ச அந்த ஆள் மூலமாக என்னெல்லாம் நடக்குதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க சாவித்திரி. அதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு பெரிய ஆதாரமே கிடைக்குது. தமிழ்செல்வி அவங்க கூட படித்த அந்த சக்தி கிட்ட பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் இங்கே ஆதாரமாக வச்சுக்கிட்டு இங்கே வந்து சாவித்திரி சொல்கிறாங்க, எனக்கு என்னவோ இந்த தமிழ்செல்வி வேணும்னே அந்த காலேஜில் சேர்ந்ததுக்கு காரணம் கூட இந்த சக்தி கிட்ட பேசுறதுக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் தாமரை. சொல்லப்போனால் இதை நம்ம ஒரு ஆதாரமாக வச்சு சேதுக்கிட்ட சொல்லி சேதுவையும் தமிழ்செல்வியவும் பிரிக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த சக்தி தமிழ்செல்வி கூட படிக்கும்போதே தமிழ்செல்வியை ரொம்ப விரும்பியிருக்கான், கல்யாணம் பண்ணணும்னு கூட நினச்சிருக்கான். அப்படி இருக்கும்போது அதனால தான் தமிழ்செல்வி வேணும்னே சேதுவை பிரிஞ்சு வாழ்கிறான்னு சேதுக்கிட்ட சொன்னோன்னு வையேன், கண்டிப்பாக நம்ம பேசுகிறதெல்லாம் உண்மைன்னு சேது நம்பி தமிழ்செல்வி கூட சேர வாய்ப்பே இருக்காது அப்படின்னு சேதுவை பார்க்க போகிறாங்க. இந்த காலேஜில் யார் யார்கிட்டலாம் தமிழ்செல்வி பேசுகிறாங்க, அப்படி அங்கே என்னெல்லாம் நடந்ததுன்றதை சேதுக்கிட்ட சொல்லி சேதுவோட மனசை மாற்ற பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட இருக்கிற ஆதாரத்தையும் காமிச்சு, பாத்தியா உன் பொண்டாட்டி தமிழ்செல்வி யார்கிட்ட எப்படியெல்லாம் பேசிகிட்ருக்கான்னு, அது மட்டும் இல்லை அவ என்னவோ அங்கே படிக்க போன மாதிரி இல்லை, ஏன்னா தமிழ்செல்வியை விரும்பின அந்த சக்தி அங்கே அந்த கேன்டீனில் தான் வேலை பார்த்துட்ருக்கான், அதனால தான் இவளும் அங்கே போய் சக்தி கிட்ட சிரித்து சிரித்து பேசுறதுன்னு என்னெல்லாம் செய்கிறா பாரு. உன்னை பிரிஞ்சிருக்க தமிழ்செல்வி முகத்தில் கொஞ்சமாவது சோகம் இருக்கா, அம்புட்டு சந்தோஷமாக இருக்கா. இவ படிக்கிறாளோ இல்லையோ நீ வேண்டான்னு முடிவெடுத்து அந்த சக்தியை கல்யாணம் பண்ணாலும் பண்ணிப்பா. நீ தான் இந்த தமிழ்செல்வியவே நினச்சி இந்த வீட்டில் கஷ்டப்பட்டுட்டு இருக்க. தமிழ்செல்வியே நீ வேண்டான்னு படிக்க போறேன்னு காலேஜுக்கு போயிட்டு அவள் விருப்பத்துக்கு எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்கும்போது சேது நீ யாரு, எங்கள் அண்ணன் ராஜாங்கத்தோட பையன், நீயும் மனசெல்லாம் மாற்றிக்கிட்டு உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டா நல்லா தானே இருக்கும் அப்படின்னு அந்த ஆதாரத்தெல்லாம் காமிக்கும்போது அதில் சக்தி அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தமிழ்செல்வி தான் கூட படிக்கும்போது நான் ரொம்ப விரும்பினேன், அது மட்டும் இல்லாமல் சேது கல்யாணம் பண்ணதுனால தான் நான் அப்படியே தமிழ்செல்வியை பார்க்க முடியாமல் ஆயிடுச்சு. ஆனால் மறுபடியும் இப்போ தமிழ்செல்வியோட வாழ்க்கையிலையும் கல்யாணத்துலேயும் ஏதோ ஒரு பிரச்சனை போல், தமிழ்செல்வியை மறுபடியும் பார்ப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு தமிழ்செல்வியை பற்றி பேசின எல்லாத்தையும் பார்த்துட்டு சேதுவால் தாங்கிக்க முடியல. அப்போ தமிழ்செல்வி நம்மளை ஏமாத்துனது உண்மைதானா அப்படின்னு நினைக்கும்போது உடனே தாமரை சொல்கிறாங்க, ஆமாம் மாமா, நீங்களும் தமிழ்செல்வியும் பிரிஞ்சு இருக்கும்போதே தமிழ்செல்வி இப்போ மாசமாக இருக்கிறதா சொல்கிறாளே, இதெல்லாம் எப்படின்னு உங்களுக்கு குழப்பத்தில் இருந்திருப்பீங்கல்ல, எல்லாத்துக்கும் காரணம் இந்த சேதுவா கூட இருக்கும். அதனால் நீங்கள் தான் புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும்னு சொல்ல, போதும், இனி யாரும் அந்த தமிழ் செல்வியை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி அங்கே சாவித்ரி தாமரையை உடனே அங்கேருந்து அனுப்பின சேதுக்கு என்ன செய்யனே தெரியாமல் அங்கே எப்பயும் போல் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் தமிழ் செல்வியோட எண்ணத்தை புரிஞ்சிக்காம நல்லாவே சேது போய் ட்ரிங்க்ஸ் பண்ணுறாரு. அந்த இடத்துலையும் அங்கே இருந்தவங்க, இது ராஜாங்கத்தோட பையன் தானே, இவர் என்ன பொறுப்பே இல்லாமல் இங்கே வந்து உட்காந்து அதுவும் நம்ம கூட ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருக்காரே அப்படின்ற மாதிரி பேசும்போது அது வேற ஒன்றும் இல்லை, அதான் இந்த சேது கல்யாணம் பண்ண தமிழ் செல்வி இந்த குடும்பத்தையே ஏமாத்திட்டாலாம். இப்போ மாசமாக இருக்கிற தமிழ் செல்வியை இந்த சேது சந்தேகப்படுறான் போல். என்னதான் பெரிய குடும்பமாக இருந்தாலும் இப்படி அந்த தமிழ் செல்வி மூலமாக குடும்பமே இப்போ சந்தேகப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிறாங்களாம். அதான் தமிழ் செல்வியை நினச்சி இங்கே வந்து இந்த சேது உட்காந்துட்ருக்கான் போல் அப்படின்னு தமிழ் செல்வியை பற்றி தப்பாக பேசி சேதுவை பற்றியும் இப்படி பேசின உடனே சேது கோவத்தில் அந்த ஆளுங்க கிட்ட மெதுவாக போக உடனே அவங்களும் என்ன சேது இங்கே வந்து நிற்கிறேன்னு கேட்க, என்னை பற்றி என்ன பேசின, என் குடும்பத்தை பற்றி என்ன பேசின அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் என்ன நடக்காததையா சொன்னோம், உன் குடும்பத்தை பற்றி தான் எல்லாருக்கும் தெரியுமே, அந்த தமிழ் செல்வியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ இப்போ பிரச்சனையில் இருக்க, அதான் இங்கே வந்திருக்கேன்னு சொன்னேன், இதில் என்ன தப்பு இருக்குன்னு சொல்லும்போது, தமிழ் செல்வி என் மனைவியே கிடையாது, அவளை பற்றி எதுக்கு என் முன்னாடி பேசுகிற, எனக்கு தமிழ் செல்வியை பிடிக்காது, அந்த தமிழ் செல்வியால் நாங்கள் தலை குனிஞ்சு நிற்கிறோம், ஆனால் நீ என்னடானா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கியான்னு சொல்லி அங்கே வந்த எல்லாரையுமே வெளுத்து வாங்குறாரு சேது. ஆனால் சேது அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ணதுனால அங்கே இருக்கிறவங்க நாம் என்னவோ தப்பாக பேசின மாதிரி நடக்காததை பேசின மாதிரி இந்த சேது இவ்வளோ கோவப்படுறானே, இவன் யாராக இருந்தால் நமக்கு என்ன, இவன் வந்து நம்மளையே வெளுத்து வாங்கணும்னு நினைக்கும் போது இவனை எதுக்கு சும்மா விடணும்னு அங்கே இருந்த எல்லார்கிட்டேயும் தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்ச சேதுவை அவங்க 5-6 பேர் சேர்ந்து வெளுத்து வாங்கிடுறாங்க. அங்கே பலார் பலார்னு சேது வெளுத்து வாங்க எந்திரிக்க கூட முடியாமல் அதே இடத்துல மயங்கிடுறாரு. இவன் பொண்டாட்டியை பற்றி தப்பாக பேசுனதுக்கு இவனுக்கு இவ்வளோ கோவம் வருதுன்னா அப்போ எதுக்காக தமிழ் செல்வியை சந்தேகப்பட்டு பிரிஞ்சிருக்கணும்? என்னவோ நம்ம அவன் குடும்பத்தை தப்பாக பேசிட்டோன்னு இவ்வளோ கோவப்படுறான், அதுவும் நம்மக்கிட்ட வந்து பிரச்சனை செய்கிறான், சும்மா விடுவோமா அப்படின்னு சேதுவை வெளுத்து வாங்கிட்டு அந்த ஆளுங்க அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அந்த சமயம் தன்னுடைய படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வக்கீலையும் பார்த்துட்டு அங்கே வந்து எல்லாம் பேசி முடிச்சுட்டு தமிழ் செல்வி வரும்போது இங்கே சேது மயங்கி இருக்கிறத தமிழ் செல்வி கவனிக்கிறாங்க. என் கூட வேற யாரும் இல்லை, பார்க்க சேது மாதிரில இருக்குது, யாரை உதவிக்கு கூப்பிடலாம், இவர் எதுக்கு இங்கே வந்தார், வேற வேலையே இல்லை, நான் இல்லைன்னா திருந்தி வேலையை பார்ப்பாருன்னு பார்த்தா மறுபடியும் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரா. பெரிய வீட்டோட பையன்தான் பேர், ஆனால் ஏதாவது பொறுப்பான வேலையை இந்த சேது என்னைக்காவது பார்த்துருக்காரா?
எப்போ பார்த்தாலும் ட்ரிங்க்ஸ் பண்ணணும், யாரையாவது சந்தேகப்படணும், பிரச்சனை செய்யணும். இதை தவிர அந்த சேதுக்கு வேறு என்ன தெரிஞ்சிருக்கு? இப்போ எப்படி சேதுவை தனியாக நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறதுன்னு யோசிக்கும்போது அங்கே ஒரு ஆட்டோ வருது. உடனே தமிழ்செல்வி எப்படியாவது சேதுவை பிடிக்கலனாலும் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு உதவி செய்கிறது தானே நல்லது அப்படின்னு சொல்லி உடனே ஆட்டோவில் இங்கே சேதுவை நல்லபடியாக கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டல்லையும் சேர்க்குறாங்க தமிழ்செல்வி. டாக்டர்கிட்ட தமிழ்செல்வி என்ன நடந்ததுன்னு தெரியல, இவர் அங்கே ராஜாங்கத்தோட பையன், கொஞ்சம் சீக்கிரமாக என்னன்னு பார்த்து ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுங்களேன், நீங்களே அப்படி அந்த ராஜாங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு ஃபோன் பண்ணி இவங்க சொந்தக்காரங்களெல்லாம் கொஞ்சம் வர வச்சிருங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் இந்த சேதுவுக்கு நீங்கள் யாருன்னு கேட்க வரும்போது இவர் இப்படி இருக்கிறத பார்த்தேன், யாராக இருந்தாலும் உதவி செய்கிறது நல்லதுன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன், மற்றபடி இந்த சேதுவுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு டாக்டர் கிட்ட சொல்லி ட்ரீட்மெண்ட் பார்க்க சொல்கிறாங்க தமிழ்செல்வி. ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வருது. உடனே இங்கே சன்னாசி அண்ணே நம்ம சேது ஏதோ பிரச்சனை செஞ்சான் போல், அங்கே உள்ளவங்க அவனை வெளுத்து வாங்கி இப்போ நம்ம சேது ஹாஸ்பிட்டலில் இருக்கானா, என்ன பிரச்சனைன்னு ஒன்றுமே தெரியல, எதுக்காக தான் சேது இப்படி வீட்டை விட்டு போய் அங்கே வெளியில் ட்ரிங்க்ஸ் பண்ணுறானோ தெரியல, அது மட்டும் இல்லாமல் சேதுவோட நிலமை என்னன்னு தெரியலன்னு சொல்லி அங்கே எல்லாருக்கிட்டையும் சொல்ல அப்பத்தான் அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே ராஜாங்கோ மோகனானு எல்லாரும் அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. உடனே இங்கே இதை பார்த்துட்டு சாவித்திரி சொல்கிறாங்க, நாம் தமிழ் செல்வியை பற்றி நடந்த எல்லாத்தையும் சொன்னோம், அந்த குழப்பத்தில் இருக்கிற சேது இனி இப்படி தான் இருப்பான், இவன் நல்ல சந்தோஷமாக இருந்தா உன்னை கண்டுக்க மாட்டான் தாமரை, இப்படியே பிரச்சனையில் இருக்கணும், தமிழ் செல்வியை கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கணும், அப்போ தான் தமிழ் செல்வியை ஏதாவது செய்யணும், அவமானப்படுத்தணும்னு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அந்த சேதுவுக்கும் ஒரு எண்ணம் வரும், எங்கள் அண்ணனும் ஒரு முடிவெடுப்பார், அதனால தான் தமிழ் செல்வியை பற்றி அங்கே நடக்காதது நடந்ததுன்னு எல்லாத்தையும் நான் சொன்னேன், இப்போ பார்த்தல சேதுவோட நிலைமை என்னன்னு அப்படின்னு சொல்லும்போது மாமாவுக்கு எதுவும் ஆயிராதுல்லம்மான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, சேது வந்துடுவான், நீ கவலைப்படாமல் இருன்னு சொல்கிறாங்க. அப்பத்தாவும் அழுதுகிட்டே அங்கே போகிறாங்க. இவங்க எல்லாரும் வர வரைக்கும் தமிழ் செல்வி அங்கேயே இருக்காங்க. அங்கே வந்த மோகனா, தமிழ் செல்வி என்னாச்சு, நீ ஏன் இங்கே வந்தேன்னு கேட்கும்போது, உங்கள் பையனை வர வழியில் பார்த்தேன், அவர் நிலமை சரியில்லை, மயங்கியிருந்தார், நான் தான் ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு வந்து சேர்த்தேன், இவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க, யாரும் கவலைப்படாதீங்க அப்படின்னு மோகனா கிட்டையும் அப்பத்தா கிட்டையும் சொல்ல, நீ மட்டும் வராமல் இருந்திருந்தா, என் பேரனை பார்க்காம இருந்திருந்தா அவனுக்கு என்ன வேணாலும் ஆயிருக்கும் தமிழ் செல்வி, நல்ல வேலை உனக்கு சேது மேலே கோபம் இருந்தாலும் அவனுக்கு இவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கிறியே, நீ வேணும்னா அவனை அப்படியே விட்டுட்டு போயிருக்கலாம், ஆனால் அதை நீ செய்யலையே தமிழ் செல்வி, ஆனால் ஓ நல்ல மனசு யாருக்கும் புரிய மாட்டேங்குதே, நீயும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினச்சா உங்கள் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இம்புட்டு பிரச்சனை வருதுன்னு அப்பத்தா சேதுவை பார்க்க முடியாமல் அங்கேயே நின்று அழுகுறாங்க. உடனே ராஜாங்கவும் டாக்டர்கிட்ட கேட்குறாங்க. அங்கே டாக்டரும், சார் நீங்களே வந்துட்டீங்களா, உங்கள் பையனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அங்கே ஏதோ தேவையில்லாமல் பிரச்சனை நடந்திருக்கு, அதனால் மயங்கிட்டாரு. இப்போ அவர் நல்லா தான் இருக்கார். அவர்கிட்ட கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் பண்ண வேண்டான்னு சொல்லுங்கள். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் வீட்டிலையே அதை பற்றி பேசுங்க. ஏன்னா அவர் கொஞ்சம் ரொம்பவே குழப்பத்தில் இருக்க மாதிரி இருக்குது. உங்கள் பையனுக்கு என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தானே தெரியும். நீங்கள் தான் அவரை நல்லா பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லை, உங்கள் பையன் சேதுவை இந்த ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக சேர்த்தது அங்கே டாக்டருக்கு படிக்கிற தமிழ் செல்வி தான். அவங்க உதவியால் தான் நாங்கள் இப்போ ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்ருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க மட்டும் அங்கே வரலன்னா உங்கள் பையன் அங்கேயே மயங்கியிருப்பார். நீங்கள் எங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல வேண்டாம், அந்த தமிழ் செல்விக்கு நன்றி சொல்லுங்கள். இப்போ உங்கள் பையன் ரொம்ப நல்லா இருக்காரு, கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் அவரை வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு டாக்டர் சொன்னதை கேட்டுட்டு தமிழ் செல்வியா அப்போ சேதுவை இங்கே கூட்டிகிட்டு வந்தா அப்படின்னு அவ பார்த்துக்கிட்டே நிற்கிற ராஜாங்கத்துக்கு தமிழ் செல்வி கிட்ட போய் எப்படி மன்னிப்பு கேட்குறதுன்னு தலை குனிஞ்சு நிற்க உடனே தமிழ் செல்வி சொல்கிறாங்க, அத்தை நான் கிளம்புறேன், அதான் எல்லாரும் வந்துட்டீங்கல்ல, சேதுவை நல்லபடியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க, எனக்கும் படிக்கிற நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்ல, காலேஜெல்லாம் போயிட்டு வந்துட்டல, உனக்கு காலேஜெல்லாம் நல்லா தானே இருக்குது, நீ கண்டிப்பாக படிக்கணும், நீ செஞ்ச உதவியை நாங்கள் யாரும் என்றைக்கும் மறக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அங்கே தமிழ் செல்வி வீட்டுக்கு கிளம்பலான்னு நினைக்கும் போது சேது மெதுவாக கண்முழிக்கிறாரு. பக்கத்தில் தமிழ் செல்வி நிற்கிறத பார்த்த உடனே தனக்கு உதவி செஞ்சது சேது இங்கே தமிழ் செல்வி தானு கூட நினைக்காத சேது, இவளை யார் இங்கே வர சொன்னது, ஆமாம் எனக்கு என்ன ஆச்சு, நான் ஏன் இங்கே இருக்கேன்னு சொல்ல உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, கோவப்படாத சேது, நீ எதுக்காக வெளியிலலாம் போன, ஏன் பிரச்சனை செஞ்ச, நீ மயங்கிட்ட, உன் பொண்டாட்டி தமிழ் செல்வி தான் உன்னை நல்லபடியாக இங்கே கூட்டிகிட்டு வந்து சேர்த்துருக்கான்னு சொல்ல, யாரு தமிழ் செல்வியா அப்படின்னு கேட்டுட்டு, இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவ என்னை கூட்டிகிட்டு வந்து சேர்த்ததுக்கு என்னை அங்கேயே விட்டுருக்கலாம், எனக்கு என்ன ஆனால் இந்த தமிழ் செல்விக்கு என்ன, இவளால் நான் எவ்வளோதான் அவமானப்பட்டு நிற்க போறேனோ தெரியல அப்படின்னு சொல்ல உடனே ராஜாங்கம் சேது நீ என்ன சொல்கிறேன்னு கேட்கும்போது, ஆமாப்பா நான் என்னவோ மனசு சரியில்லைன்னு அங்கே ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுக்காக போனால் அங்கே இருந்தவங்க தமிழ் செல்வியை பற்றி அவ்வளோ தப்பாக பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லை, என்னை பற்றியும் நம்ம குடும்பத்தை பற்றியும் அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. அதுக்கு காரணம் தமிழ் செல்வி தானே. அது மட்டும் இல்லாமல் இவ மாசமாக இருக்கிறதுனால எல்லாரும் என்னை என்னெல்லாம் பேசுகிறாங்கன்னு தெரியுமா, இதுக்கு தான் சொன்னேன் தமிழ் செல்வி கூட நான் ஒன்று சேர்ந்து வாழ மாட்டேன்னு. அவ நம்ம வீட்டு வாரிசை சுமக்கிறதா சொல்லிட்டு இருக்கா. ஆனால் மற்றவங்க எல்லாரும் என்னென்னமோ பேசுகிறாங்க. அதை என்னால் கேட்கவும் முடியல, தாங்கிக்கவும் முடியல. இந்த தமிழ் செல்வியால் நான் இன்னும் ரொம்ப அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் தப்பாக பேசின எல்லாரையும் வெளுத்து வாங்கணும்னு நினச்சேன். ஆனால் நான் ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணதுனால அங்கே இருந்தவங்க என்ன ரொம்ப பெரிய பிரச்சனை செஞ்சுட்டாங்க. அதனால தான் அங்கே மயங்கிட்டேன் போல். ஆனால் இவ என்னை கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தான்னு என்னால் கேட்கவே முடியல. ஏன்னா இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவளெல்லாம் நம்பி விரும்பி கல்யாணம் பண்ணது தப்புன்னு மட்டும் புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. நம்ம குடும்பத்துக்கு ஆகாத இந்த குடும்பத்துலேருந்து பொண்ணு எடுத்தது என் தப்பு தான்ப்பா. இவளெல்லாம் கண்டிப்பாக என் மனைவின்னு பொண்டாட்டின்னு யாருமே சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி பேசும்போது தமிழ் செல்வி வெளியில் கிளம்புனவங்க நின்று திரும்பி பார்த்துட்டு, என்ன சொன்ன நீ, என்ன என்ன சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையை தாண்டி சொன்னேன்னு சொல்கிறாரு. நீ என்ன பெருசாக உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு பேசியிருக்க? என்னைக்காவது உண்மை என்னன்னு கேட்டு விசாரித்து தெரிஞ்சு பேசியிருந்தா நீ பேசுறதெல்லாம் நான் ஒத்துக்கலாம். நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு ஒன்றை கூட்டிகிட்டு வந்து நல்லா இருக்கணும்னு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தது ஏன் தப்பு?
என்ன வேணாலும் ஆயிட்டு போட்டோன்னு அப்படியே விட்டுட்டு போயிருக்கணும். நீ என்னை பற்றி தப்பாக பேசுகிறல, அதை தான் என்னால் தாங்கிக்க முடியல. மற்றவங்க பேசுகிறதெல்லாம் நான் வந்து கேட்க போகிறதும் இல்லை, ஏற்றுக்க போகிறதும் இல்லை. ஏன்னா படித்து முன்னேறணும்னு இருக்கிறேன்னா மற்றவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு இருந்தா என்னால் முன்னேற முடியாது. ஆனால் நீ அப்படி இல்லை. உனக்குன்னு பெருசாக எந்த வேலையும் இருந்தால் தானே நீ அதில் கவனம் செலுத்தாமல் உன் வேலையை பார்ப்ப. உங்கள் அப்பா பெரிய பொறுப்பில் இருக்காரு, நல்லா சம்பாதிச்சு வச்சிருக்காரு. அது எல்லாத்தையும் வீண் செலவு செஞ்சு இப்படி பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டு நிற்கிறது நீ. இதில் என்னவோ என்ன தப்பாக பேசிகிட்டு இருக்க? இப்பையும் சொல்கிறேன், உன் வாரிசை தான் நான் சுமந்துட்டுருக்கேன். அதுக்கான ஆதாரம் எல்லாமே என்கிட்ட இருக்கு. ஆனால் உன்கிட்ட நிரூபிக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லவே இல்லை. ஏன்னா என்ன சந்தேகப்படாமல் நான் மாசமாக இருக்கேன்னு சொன்ன உடனே நீ சந்தோஷப்பட்டிருந்தா கண்டிப்பாக நான் எல்லாருக்கும் புரிய வச்சிருப்பேன். நான் செஞ்ச தப்புக்கு எத்தனையோ முறை மன்னிப்பு கேட்டுட்டேன். அதை நீங்கள் மன்னிக்கலனாலும் பரவாயில்ல, என் குடும்பத்தையும் என்னையும் அவமானப்படுத்தி இப்படி தப்பாக பேசாமல் இருக்கலாம்ல. அங்கே உள்ளவங்களுக்கு என்னை பற்றி தெரியாது சேது. ஆனால் என்ன புரிஞ்சுக்கிட்டு விரும்பி தானே நீ கல்யாணம் பண்ண. ஆனால் இப்படி சந்தேகப்பட உனக்கு எப்படி மனசு வந்தது அப்படின்னு இங்கே ரொம்ப கோவத்தில் தமிழ்செல்வி கேட்கும்போது மறுபடியும் மறுபடியும் ஏன் வாரிசுன்னு நீ சொல்லாத, அதை என்னால் ஏற்றுக்க முடியாது. இப்படி பேச போய் தான் கோவத்தில் எனக்கும் அந்த ஆளுங்களுக்கும் பிரச்சனை வந்து நான் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். உன்னை பார்க்கக்கூடாதுன்னு நான் கண்டுக்காம ஒதுங்கி தானே போகிறேன். நீ எதுக்குடி எனக்கு வந்து உதவி செய்கிற? என்ன உரிமை இருக்குது எனக்கு உதவி செய்கிறதுக்குன்னு கேட்குறாரு சேது. உடனே தமிழ்செல்வி சொல்கிறாங்க, உதவி செய்கிறதுக்கு எந்த தகுதியும் தேவையில்லை, மனசு இருந்தால் போதும், நல்ல மனசு இருந்தால் போதும். அன்னைக்கு காலேஜுக்கு போகும்போது யாரோ ஒரு ஆள் பணத்தை எடுத்துகிட்டு போனப்ப எல்லார போலையும் தான் உனக்கும் உதவி செஞ்சேன்னு பணத்தை கொடுத்துட்டு போனல, நீ எனக்கு செஞ்ச உதவிக்கு தான் இப்போ நான் பதில் உதவி செஞ்சுருக்கேன், அவ்வளவுதான். மற்றபடி உன் மேலே அக்கறை இருக்குது, பாசம் இருக்குது, நீ என் புருஷன், உன் நிலமையில நீ வேதனைப்படுறதை பார்த்துட்டு கஷ்டப்பட்டு உன்னை ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு வந்தேன்னு நீ ஒன்றும் நினைக்க தேவையில்லை. என்னைக்கு நீ என்னை சந்தேகப்பட்டு தப்பாக பேசி என்னை புரிஞ்சுக்காம பேசிட்டு போனியோ அன்னைக்கே எனக்கு புருஷனும் வேண்டாம், அது மட்டும் இல்லாமல் என்னை இப்படி ஒரு கல்யாணம் செஞ்சு வச்ச என் அப்பாவும் வேண்டான்னு நான் முடிவெடுத்துட்டேன். நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உனக்கு நின்று நான் வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கேன் பாரு. என்ன சொல்லணும், உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லை. ஆனால் எனக்கு படிக்க வேண்டிய பொறுப்பு நிறையா இருக்குது. உங்கள் அப்பா சம்பாதிச்சிருக்க பணத்தை நீ எப்படி வேணாலும் வீண் செலவு செய்யலாம். ஆனால் என் குடும்பத்தை பார்த்துக்க வேண்டிய பொறுப்பில் நான் இருக்கேன். என் குடும்பத்தை மட்டும் இல்லை, என் வயிற்றுல வளர்கிற ஓ வாரிசையும் நல்லா கவனிச்சுக்கணுன்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்குது. அதனால தான் படிக்க போகிறேன்னு சொல்ல. போதும் போதும், நீ படிக்க போகிறேன் படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு போறியே, உண்மையாகவே படிக்க தான் போறியா? இல்லை அங்கே ஸ்கூலில் படிக்கும்போதே உன்னை விரும்பினானே அந்த சக்தி, அவனை பார்க்கறதுக்காக தான் அந்த காலேஜில் சேர்ந்தியான்னு இங்கே ரொம்ப கோவத்தில் சேது கேட்டுடுறாரு. உடனே இது புரியாத ராஜாங்கம் அப்பத்தானு எல்லாரும் சேது என்ன பேசுகிற அப்படின்னு கேட்கும்போது உடனே மோகனா, சேது தேவையில்லாமல் நீ பேசுகிறதுலாம் பெரிய பிரச்சனையை தான் இது பண்ணுமே தவிர்த்து மற்றபடி இப்படிலாம் பேசினா நீயும் தமிழ் செல்வியும் என்னைக்கும் ஒன்று சேரவே முடியாது, பார்த்து பேசுன்னு சொல்லும்போது நான் உண்மையை தான் சொல்கிறேன், என்கிட்டையும் ஆதாரம் இருக்குது. இந்த தமிழ் செல்வி என்னை பிரிஞ்சு வாழ்ந்தானா அவளுக்கு கண்டிப்பாக என்னை பற்றின ஒரு அக்கறையும் பாசமும் பிரிஞ்சு வாழ்கிறவளுக்கு கொஞ்சமாவது சோகமும் இருக்கணும்ல.
ஆனால் காலேஜில் போயிட்டு எல்லார்கிட்டையும் சிரித்து பேசுறது என்ன? அதுவும் உன்னையே விரும்பின அந்த சக்தியை பார்த்துட்டு நீ எவ்வளோ சந்தோஷப்பட்ட. அப்போ உண்மையாகவே நீ என்னை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு அங்கே போலீஸ்க்கெல்லாம் ஃபோன் பண்ணியே சக்தியை விரும்பினதுனால தான் அப்படியெல்லாம் செஞ்சியா அப்படின்னு கேட்கும்போது தமிழ் செல்வியால் சேது இப்படி பேசுனதை தாங்கிக்கவே முடியல. உடனே எங்கள் அப்பத்தாவும், சேது வேண்டாம் சேது, நீ யாரை சந்தேகப்படுறன்னு தெரியுதா? நீ எப்படி பேசுறன்னு புரிஞ்சுதான் பேசுறியா? தமிழ் செல்வி என் பேத்தி, அவள் எந்த தப்பும் செய்ய மாட்டா. அது மட்டும் இல்லை, நாங்கள் அவளை புரிஞ்சுக்கலனாலும் நீயாவது புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக மனசு மாறுவேன்னு நினச்சேன். நீ பேசுறது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்ல உடனே தமிழ் செல்வி சொல்கிறாங்க, அப்பத்தா பேசட்டும், நல்லா பேசட்டும். ஏன்னா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு பொறுப்பில்லாத ஆளு தானே, அதனால் தெரிஞ்ச உண்மையெல்லாம் நல்ல பெரிய கதையாக பேசி நல்லாவே பேசட்டும். ஆனால் என்னை பற்றி பேச இந்த சேதுவுக்கு தகுதியே கிடையாது. ஏன்னா நடக்காததை நீ சொல்லிட்டு இருக்க. ஆமாம், காலேஜில் என் கூட படித்த அந்த சக்தியை நான் பார்த்தேன், பேசினேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கேட்கும்போது உடனே இங்கே சேதுவும், பார்த்தீங்களாப்பா இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு, ஆனால் அந்த சக்தி எங்கே வேலை பார்க்குறான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதே காலேஜில் சேர்ந்து மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்சிருப்பா போல. அதனால தான்ப்பா தமிழ் செல்வி என்னை விட்டு பிரிஞ்சு என்னையும் ஏமாற்றி என்னவோ என் வாரிசு தான் அவள் வயிற்றுல வளருதுன்னு பொய் சொல்லிட்டு இருக்கா. இப்பையும் சொல்கிறேன், உன் வயிற்றுல வளர்றது என்னோட வாரிசு கிடையாது. அதை என்னைக்கும் நான் ஏற்றுக்கவும் மாட்டேன், ஒத்துக்கவும் மாட்டேன். இப்போ சொல்கிறேன், அந்த சக்தியை நீ விரும்பியிருக்க, அது மட்டும் நான் பண்ணணும்னு நீ நினச்சிருக்க. அதெல்லாம் தெரியாமல் உன் மேலே விருப்பப்பட்டு உன்னை நான் கல்யாணம் பண்ணதுனால இப்போ பிரிஞ்சே தான் இருந்தோம், இனியும் பிரிய தான் போகிறோம். நீ இப்பையும் அந்த சக்தியை தானே நினச்சிட்ருக்க, அதனால தான் இவ்வளோ திமிரா பேசுகிறேன்னு சொல்லும்போது எல்லார் முன்னாடியும் இருந்த கோவத்தில் இங்கே வந்து சேதுவை என்னைக்கும் இல்லாமல் பலார்னு வெளுத்து வாங்கிடுறாங்க தமிழ் செல்வி. யாரை என்ன பேசிகிட்ருக்க? சக்தி என் ஃப்ரெண்டு, என் கூட படித்த பையன். மற்றபடி அவனையும் தப்பாக பேசி என்னையும் தப்பாக பேசி இப்படி ஒரு ஆளாக இருந்திருப்பேன்னு தெரிஞ்சிருந்தா உன்னெல்லாம் நான் கல்யாணம் பண்ணியிருக்கவே மாட்டேன். என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு என் அப்பாவை எதிர்த்து இந்த கல்யாணத்தை நான் நிப்பாட்டியிருப்பேன். என் குடும்பத்துக்காக செஞ்ச கல்யாணத்தால் இப்போ நான் எவ்வளோ அவமானப்பட்டு நிற்கிறேன்னு எனக்கு தான் தெரியும். நீ கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதான் பிரியணும்னு முடிவெடுத்துட்டல, வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிட்டல, அப்புறம் என்னை பற்றி ஏன் நீ விசாரிச்சுட்டு இருக்க? ஏன் என்னை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறமா உனக்கு உங்கள் வீட்டில் கல்யாணம் செஞ்சு வைக்காமையா இருக்க போகிறாங்க? அதே மாதிரி நானும் ஒரு நல்ல முடிவெடுத்தா தப்பு இல்லை. ஆனால் என் வாரிசுக்காக என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். படிப்பு மட்டும்தான் எனக்கு முக்கியம், நான் வாழ்ந்துட்டுருக்கேன். என் குடும்பத்துக்காக இது வரைக்கும் நான் பெருசாக எதுவுமே செய்யலை. இனியாவது நல்லபடியாக படித்து முன்னேறணும்னு நினைக்கும்போது நீ எல்லாம் இப்படி என்னை சந்தேகப்பட்டு அதுவும் இப்படிலாம் பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இப்போ சொல்கிறேன், என் வாழ்க்கையில் இனி உனக்கு இடமே கிடையாது. நீ இனி உனக்கு என்ன ஆனாலும் நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன். இப்போ கூட உனக்கு பெரிய நல்லது செஞ்சது தப்புன்னு தான் நினைக்கிறேன். உன்னை அங்கேயே விட்டுட்டு வந்திருந்தா நான் உன்னை பார்த்து பேசியிருக்கவும் வேண்டாம். சந்தேகப்பட்டு இப்படி என்னை அவமானப்படுத்த காலேஜில் என்ன நடந்ததுன்னுலாம் நீ விசாரித்து என்னை கேள்வி கேட்டிருக்கவும் மாட்டேன்.
நான் செஞ்ச பெரிய தப்பே உன்னை கல்யாணம் பண்ணதும் இப்போ உன்னை ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு வந்து சேர்த்து நின்று பதில் சொல்லிட்டு இருக்கேன் பாரு, இது என்னுடைய தப்பு தான். உனக்கு என்னன்னா எனக்கு என்ன, நீ புருஷன்ற தகுதியை எப்போவோ விட்டுட்டு இறங்கி வந்து இவ்வளோ பேசுனதுக்கப்புறமா இனி உன் முகத்தில் நான் முழிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக தமிழ்செல்வி அங்கேருந்து கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு அப்பத்தா சொல்கிறாங்க, பாத்தியா நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னு நினச்சா யாரோ சொன்னாங்கன்னு தமிழ்செல்வியை சந்தேகப்படுற, நம்ம வீட்டு வாரிசையே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கியே சேது, இதெல்லாம் ரொம்ப தப்பு, நீ இப்படி பேசுவேன்னு நான் எதிர்பார்க்கல மோகனா, நான் கிளம்புறேன் மோகனா அப்படின்னு அப்பத்தாவும் தமிழ்செல்வியை இப்படி பேசின சேது கூட இருக்க பிடிக்காம சேதுவை வெளுத்து வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே சன்னாசி, என்ன சேது இங்கேயா இப்படியெல்லாம் பேசுறது, தமிழ்செல்வி மட்டும் வரலன்னா நீ அங்கேயெல்லாம் இருந்திருப்ப, உன் நிலமையை புரிஞ்சுக்கிட்டு தமிழ்செல்வி ஹாஸ்பிட்டல் வரைக்கும் கூட்டிகிட்டு வந்திருக்கா, நன்றி சொல்லலைனாலும் இத்தனை பேர் முன்னாடி நீ இப்படி பேசியிருக்க கூடாது சேது அப்படின்னு சன்னாசியும் சொல்கிறாரு. ராஜாங்கத்துக்கு என்ன செய்யனே தெரியல. ஒரு பக்கம் சேது இவ்வளோ கோவத்தில் இருக்கான், அதுவும் இங்கே தமிழ்செல்வி மேலே சந்தேகப்படுறது மட்டும் இல்லாமல் தமிழ்செல்வியை இனி ஏற்றுக்கவே கூடாதுன்னு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கு அப்புறமா சீக்கிரமாகவே சேதுவுக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், அப்போ தான் என் பையன் சேது சந்தோஷமாக இருப்பான், அவன் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியல அப்படின்னு சொல்லி கண் கலங்கி நிற்கிறாரு ராஜாங்கம். சேதுவை நல்லபடியாக ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் தமிழ்செல்வி பேசின பேச்செல்லாம் நினச்சி பார்த்துட்டு சேதுக்கு கோவம் வருது. செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு தமிழ்செல்வி எவ்வளோ திமிரா பேசிகிட்டு இருக்கா, நான் என்னவோ தப்பாக பேசுகிறேன்னு சொல்கிறா, இனி அவள் முகத்தில் முழிக்கக்கூடாது, பிரியறதுன்னு முடிவானதுக்கப்புறமா என் மனசு இனி மாற போகிறதும் இல்லை, தமிழ்செல்வி எனக்கு இனி பொண்டாட்டியும் கிடையவே கிடையாது, என்னை நம்ப வச்சு தமிழ்செல்வி இப்படி ஏமாத்திட்டாளே, அப்போ நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே சக்தியை தமிழ்செல்வி விரும்பியிருக்கா போல, அதான் சக்தியை பற்றி பேசின உடனே தமிழ்செல்விக்கு இவ்வளோ கோவம் வருது அப்படின்னு இங்கே வந்து என்ன நடந்ததுன்னே புரிஞ்சிக்காம தமிழ்செல்வியை தப்பாக நினச்சிக்கிட்டு இங்கே சேது இப்படியெல்லாம் யோசிக்கிறாரு. வீட்டுக்கு வந்த தமிழ்செல்வி தனியாக உட்காந்து அழுகுறாங்க. உடனே வசந்தி கேட்குறாங்க, வக்கீலை போய் பார்த்துட்டு வரேன்னு போனியே, என்னாச்சு தமிழ், ஏன் இங்கே வந்து அழுதுட்டுருக்கேன்னு கேட்க, என்னெல்லாம் நடந்ததுன்னு உனக்கு தெரியுமாமா இன்னைக்கு அப்படின்னு சொல்லி நடந்த எல்லாத்தையுமே வசந்தி கிட்ட சொல்கிறாங்க. நல்லா இருக்கணும்னு அந்த சேதுவை ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் சேர்த்து ட்ரீட்மெண்ட் பார்க்க சொன்னால் அந்த கண் முழிச்ச சேது என்னை அந்த கேள்வி கேட்குறான். இன்னும் சேது திருந்தலம்மா, அவனெல்லாம் கல்யாணம் பண்ணது பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சிங்க, இப்போ என் நிலமைய பார்த்தீங்களா, அந்த சேது கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டு என்னை அம்புட்டு அவமானப்படுத்திட்டாமா, அங்கே காலேஜில் பார்த்த என் ஃப்ரெண்டு சக்தியவும் என்னையும் தப்பாக பேசுகிறான், இதெல்லாம் பொறுமையாக எப்படிம்மா பொறுத்து போக முடியும் அப்படின்னு சொல்லி தமிழ்செல்வி ரொம்ப கோவமாக வசந்தி கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லி அழுகுறாங்க. அங்கே சேதுவோட வாரிசை நான் சுமந்துட்டுருக்கேன்னு சொன்னால் கூட அது ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி என்னை ரொம்ப சந்தேகப்படுறாமா. அது மட்டும் இல்லாமல் நானும் சேதுவும் பிரிஞ்சிருக்கிறதுனால அங்கே பார்க்குறவங்க எல்லாரும் கேள்வி கேட்டு அவமானப்படுத்துகிறாங்கன்னு என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்படிலாம் பேசினா நான் என்னம்மா செய்ய முடியும்? அந்த சேது முகத்தில் முழிக்கவே கூடாதுன்னு நானும் ஒதுங்கி தான் போகிறேன். ஆனால் உதவி செஞ்சது கூட பெரிய தப்புன்னு இப்போதாம்மா புரிஞ்சுக்கிட்டேன். அந்த சேதுவை நான் கல்யாணம் பண்ணியிருக்கவும் கூடாது, அவனுக்கு நான் உதவி செஞ்சிருக்கவும் கூடாது.
எவ்வளவோ சேதுக்கு அந்த வீட்டில் பிரச்சனை வந்தது. அப்போல்லாம் நான் தான் அவனுக்கு துணையாக இருந்து உண்மையை நிரூபித்தேன். சேது மேலே தப்பே இல்லைன்னு நிரூபித்து அவனை தலை நிமிர வச்சேன். ஆனால் இன்னைக்கு அவன் பேசின பேச்சால் அத்தனை பேர் முன்னாடி தலை குனிஞ்சு அங்கேருந்து வந்திருக்கேன் தெரியுமா? என் புருஷனே என்னை நம்பலைன்னா அப்புறம் என்னம்மா வாழ்க்கை அது? இப்படி கண் கலங்கி நிற்கணும், படிக்காமல் நான் கஷ்டப்படணுன்றதுக்காக தான் அந்த சேதுவை கல்யாணம் பண்ணி வச்சிங்களா? அவன் சந்தேகப்படுறதை மட்டும் என்னால் ஏற்றுக்க முடியல. எனக்கு அவ்வளோ கோவம் வந்தது. நானும் பதிலுக்கு கேள்வியெல்லாம் கேட்டு அவனை தலை குனிய வச்சுட்டு தான் வந்திருக்கேன். இனி சேது கூட ஒன்று சேர்ந்து வாழுன்னு நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீட்டில் நான் இனி இருக்கவே மாட்டேம்மா. ஏன்னா சேது திருந்த மாட்டான். அவன் மனசு மாற போகிறதும் இல்லை. அவனுடைய வாரிசுக்காகவாது திருந்தி வந்து மன்னிப்பு கேட்டு என்னை ஏற்றுப்பான்னு நினச்சேன். இனி அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை. இவன் எனக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறது என்னம்மா? நானும் பதிலுக்கு நோட்டீஸ் அனுப்பி சரியான பதில் கொடுக்கலான்னு முடிவெடுத்துட்டேன். எந்த வாரிசை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறானோ சேதுக்கிட்ட அதே வாரிசை நான் கண்டிப்பாக ஏற்றுக்க வைப்பேன். என் முன்னாடி மன்னிப்பு கேட்க வைப்பேம்மா. அவன் செஞ்ச தப்பெல்லாம் புரிய வைப்பேன். அதுக்கான நேரம் வர வரைக்கும் நான் காத்துட்ருப்பேன். அதுக்கு முன்னாடி நான் படித்து முன்னேறணும். அந்த பெரிய வீட்டுக்கு மருமகளாக போகிறத விட இங்கேருந்தே படித்து முன்னேறி அவங்க எல்லாரும் என்ன தேடி வர மாதிரி நான் செய்யணும். இன்னைக்கு எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்தின சேது என் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கணும். எனக்கு அந்த வீட்டில் சப்போர்ட் பண்ண யாருமே இல்லை. எல்லாரும் என்னை நல்ல மருமகளாக ஏற்றுக்கணும். அப்படி செய்கிற வரைக்கும் அந்த சேது முகத்தில் முழிக்க போகிறதே இல்லைம்மா அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க தமிழ்செல்வி. தமிழ்செல்வி பேசினதாலையும் அவங்க எடுத்த முடிவையும் கேட்டுட்டு வசந்தி ரொம்பவே அழுகுறாங்க. என் பொண்ணு தமிழ்செல்வி நல்லா படிச்சுட்டு இருந்தா அப்படியே படிக்க வச்சிருக்கலாம். பெரிய வீட்டுக்கு மருமகளாக போனால் நல்லா வசதியாக சந்தோஷமாக சேது தம்பி கூட வாழ்வா. ஏன்னா சேது தம்பி விரும்பில என் பொண்ணை கல்யாணம் பண்ணுறாருன்னு நினச்சேன். ஆனால் இப்போ செஞ்சு வச்ச கல்யாணம் பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். சேது தம்பி இவ்வளோ சந்தேகப்பட்டு பேசினதுக்கப்புறமா என் பொண்ணு எப்படி அந்த வீட்டில் போய் வாழ முடியும்? அந்த வீட்டில் உள்ள எல்லாரும் இப்படி என் பொண்ணை நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு தமிழ்செல்வியோட வாழ்க்கையை நினச்சி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க. என் பொண்ணு தமிழ்செல்வி சொல்கிறதும் சரிதான். படித்து முன்னேறி பெரிய டாக்டர் ஆகி எல்லாரும் முன்னாடியும் என் பொண்ணு தமிழ்செல்வி தலை நிமிர்ந்து இந்த உண்மை எல்லாத்தையும் நிரூபித்தா கண்டிப்பாக அந்த பெரிய வீட்டில் உள்ள ராஜாங்கம் சேதுன்னு எல்லாரும் உண்மையை புரிஞ்சுக்கிட்டு தமிழ்செல்வியை தேடி வந்து மன்னிப்பு கேட்பாங்க. அப்படியெல்லாம் தமிழ்செல்வி செஞ்சால் மட்டும்தான் என் குடும்பத்துக்கும் நல்லது, அது தமிழ்செல்வியோட வாழ்க்கைக்கும் நல்லது. எனக்கு தமிழ்செல்வி மேலே நம்பிக்கை இருக்குது, என் பொண்ணு கண்டிப்பாக படித்து முன்னேறுவா அப்படின்னு தமிழ்செல்வியோட வாழ்க்கையை நினச்சி மனசு வேதனையில் இருக்க வசந்தி இப்படி நினைக்கிறாங்க.